திருவெம்பாவை. திருச்சிற்றம்பலம். மொய்யார் தடம் பொய்கை புக்கு மூகேர் என்ன கையால் குடைந்து குடைந்து உன்கழல் பாடி ஐயான் வழி அடியோம் வாழ்ந்தோம் கான் ஆரழல் போல் செய்யா வெண்ணீராடி செல்வா திருமருங்குல். மையார் தடம் கண் மடந்தை மணவாளா ஐயானியாட்கொண்டு அருளும் விளையாட்டின் உய்வார்கள் உய்யும் வகையெல்லாம் உய்ந்தொழிந்தோம் ஈயாமல் காப்பாய் எமையேலோரெம்பாவாய்.
திருச்சிற்றம்பலம். இப்போ நம்ம திருவெம்பாவையில் 11வது பாடலான மொய்யார் தடம் பொய்கை என்ற பாடலின் பொருளை காண இருக்கிறோம். 9வது 10வது பாடல்களில் அவர்கள் குளிக்கச் செல்வதை பற்றி பார்த்தோம். இப்பொழுது மொய்யார் தடம் பொய்கை, மொய் ஆர் வண்டுகள் நிறைந்த, தடம் பொய்கை அகலமான நீரோடையில், அகலமான குளத்தில், புக்கு முகேர் தண்ணிக்குள்ளே மூழ்கி மூழ்கி குளிக்கும்போது கையையும் தலையையும் அப்படி தண்ணிக்குள்ளே விட்டுட்டு வெளியில் வரும்போது வர சத்தத்துக்கான இந்த வார்த்தை முகேர் அப்படிங்கிறது. புக்கு முகேர் என கையால் குடைந்து குடைந்து, அந்த கையை தண்ணிக்குள்ளே விட்டு விட்டு எழுந்துக்கும் போது அந்த ஒலி வருது. அப்போது அப்படி குளிச்சுட்டு இருக்கும்போது உன் கழல் பாடி, உன்னுடைய திருவடிகளை பாடிக்கொண்டிருக்கிறோம். ஐயா வழி அடியோம், நாங்கள் வழி வழியாக உன்னுடைய திருவடிகளையே பாடிக்கொண்டு இருக்கிறோம். வாழ்ந்தோம் கான், இப்படியே எங்களுடைய வாழ்க்கை நடந்து கொண்டிருக்கிறது. ஆறழல் போல் செய்யா, ஆர் அழல்னா மிகப்பெரிய தீயை போல சிவந்த உடலை உடையவனே. அழல்னா நெருப்பு, செய்யானா சிவந்த மேனியை உடையவனே. வெந்நீரு ஆடி செல்வா, திருநீற்றில் நெற்றியில் அணிந்திருப்பவனே, திருநீற்றில் நீராடுபவனே, செல்வா சிறந்தவனே. சிறுமருங்குல், சிறுமருங்குல்னா இடை, சிறிய இடையை உடைய மையார் தடம் கண், மையார் கண்களில், அகலமான கண்களில், தடம்னா அகன்ற கண், அகலமான நீண்ட கண்களில் மை எழுதி கொண்டிருக்கிற, மை இட்டு கொண்டிருக்கிற மடந்தை மணவாளா பார்வதியின் கணவனே, ஐயா நீ ஆட்கொண்டருளும் விளையாட்டின், ஐயா எங்களுடைய தலைவனே, நீ எங்களை அருள் கொடுப்பதற்காக நிகழ்த்தும் திருவிளையாட்டில் உய்வார்கள் உய்யும் வகையெல்லாம் உய்ந்தொழிந்தோம். அந்த திருவிளையாட்டில் நீ கொடுக்கின்ற அருள் எல்லாவற்றையும் நாங்கள் அனுபவித்து அனுபவித்து எவ்வளவு வகைகளில் அனுபவிக்க முடியுமோ அத்தனையும் நாங்கள் அந்த சந்தோஷத்தை மகிழ்ச்சியை அடைந்தோம். எய்யாமல் காப்பாய், எய்யாமல்னா இன்னொரு பிறவி எடுக்கிறது, அடுத்த பிறவி இல்லாமல் எங்களை நீ காக்க வேண்டும். எமையேலோ எம்பாவாய் என்று அவர்கள் இறைவனை பாடிக்கொண்டு மற்ற பெண்களிடமும் இதை பற்றி நீங்கள் கூறுவீர்களாக என்று சொல்கிறார்கள்.
ஓம் நமச்சிவாய. திருச்சிற்றம்பலம்.